ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி ஸ்திர ராசி கும்பராசி. இது மிகவும் பொக்கிஷங்கள் நிறைந்த யோகம் நிறைந்த அருமையான ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மகா யோகக்காரர்கள். இந்த ராசியில்தான் சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரம் ஒருங்கே பெற்ற அருமையான ஸ்திர ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு இந்த ராசிக்கு ஏழு கூடிய கேந்திரஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது மணியில் ஆணி ஒன்றாம் தேதி முதல் ஆணி முப்பதாம் தேதி இருப்பார். இந்த மாத காலகட்டங்களில் இவர் இரண்டுக்கும் பதினொன்று கூடிய குரு பகவானோடு இணைந்து பெருந்தனத்தை கொடுத்து அரசியலில் நிபுண யோகத்தையும் கொடுத்து சிவராஜ யோகத்தை கொடுத்து லாபம் என்று சொல்லக்கூடிய லாபத்தை பார்க்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாயமும் பெரிய மாமனிதர்களின் நட்பும் கிடைத்து மிக பெரும் தனவந்தராக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான் இந்த காலகட்டங்களில் தருவார். இந்த காலகட்டங்களில் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானோடு பணவரஸ்தானத்தின் அதிபதி எட்டுக்கூடிய புதன் பகவானோடு இணைந்து லாபத்தை பார்க்கும் பொழுது திடீரென பண வரவு ஏற்படும், திடீரென பதவி யோகம் ஏற்படும். மாணக்கர்களுக்கு பதவி மாணக்கர்களுக்கு படிப்பில் யோகம் ஏற்பட்டு திடீரென்று இவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் வெளிச்சத்தை போல் செயல்படுவார். இப்படிப்பட்ட சூரிய பகவானை இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஓம் சூர்யாய நம என்று சிவபெருமானை நினைத்து சூரிய பகவான் நினைத்து துதித்து வரலாம். நந்திக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டு வரலாம். இல்லை அறிவுள்ள சிவாலயம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் மேலும் இவர்கள் ஓம் சிவாய நம என்ற மந்திரத்தையும் சொல்லி வரலாம். முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை சென்று ஒரு ஞாயிறு காலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் சூரிய ஓரையில் சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார வழிபடு போவது சிவபெருமானின் அனுக்கிரகம் கிடைத்து இவர்கள் திடீரென்று பணவரவு கிடைத்து இந்த மாத கட்டங்களுக்கு இவர்கள் புகழ்படைத்தவராய் அரசியலை சாதனம் படுத்த மிகப்பெரிய மனிதராக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.